Dhanusu rasi அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சியினால் அளிக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதனால் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து சேரும். dhanusurasi அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்கள் எதுலேயுமே தெய்வ சிந்தனையும் தன்னடக்கமும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணும், உதவி செய்யலான்னு செஞ்சிடக்கூடாதா அப்படின்னு நினச்சி செயல்படக்கூடியவங்க. எதுலேயுமே வில் அம்பு மாதிரி வளைஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எதையும் சொல்லிட்டு செய்ய மாட்டீங்க, செஞ்சுட்டு அதனுடைய ரிசல்ட்டு கொடுப்பீங்க. அந்த லெவலுக்கு மனசுலையே வச்சு எதையும் சாதிக்கக்கூடிய அருமையான ஜாதகம் வந்து கிரக ரீதியில் உங்களுக்கு குரு பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்கள்னால உங்களுடைய குண விஷயங்கள் இருக்கும். ஆனால் எதுலேயுமே பொறுத்த வரைக்கும் நேர்மையில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்வீங்க. அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமையாக இருப்பீங்க. ஏன்னா அவ்வளவு அட்வான்டேஜ் எடுத்து அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி பண்ணுவீங்க. dhanusurasi அன்பர்களுக்கு நடந்தது என்னன்னா, இத்தனை நாட்களாக நீங்கள் மற்றவங்களுக்காகவே நிறைய விஷயங்களை செய்து செய்து எத்தனையோ நன்மைகளை உண்டாக்க செய்து நல்லது செய்தும் பாவின்று பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய சூழ்நிலை. முயற்சியால் எதையுமே செய்யணும் நினச்ச முடிக்கிற வரைக்கும் முயற்சி உடையவங்க, கடின உழைப்பாளிகள் நீங்கள். ஆனால் என்னன்னே தெரியல, எது எடுத்து எங்கே செய்தாலும் எந்த லெவலுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் அது கடைசி நேரத்தில் தொண்ணூ தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஒரு சதவீதம் ட்ராப் ஆனாலும் அதனுடைய மன வலி வேதனை பார்த்துட்டே இருக்கீங்க. ஏன், எதனால் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். காரணம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் உட்கார்ந்துட்டார். அப்போது உங்களுடைய ஆரோக்கியத்தையும் ப்ளஸ் உங்களுடைய நிம்மதி சந்தோஷத்தையும் உங்களுடைய வருவாயையும் கெடுக்கக்கூடிய நிலைகளுக்கு உருவாயிடுச்சு. எவ்வளவு சம்பாரித்தாலும் ஆறாம் வீட்டில் போய் உட்காரக்கூடிய குருவினால் சம்பாதிப்பீங்க, மிச்சம் இருக்காது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இன்னும் பிரச்சனை நீ நீங்க மாட்டேங்குது. இது தவிர குறைஞ்ச பாடு இருக்காது. நாணயத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க, நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க நீங்கள். ஆனால் நீங்கள் வாங்கின பணத்துக்காக ரெண்டு ரூபா வட்டியாக இருந்தாலும் வாங்கி நாணயத்தை காப்பாற்றணும்னு நினச்சி நிறைய விஷயங்களை இறங்கி இருப்பீங்க, செஞ்சீங்க. அது என்னவோ ஏதோ தெரியல, நீங்கள் எவ்வளவு இறங்கி செய்தீங்களோ அந்த அளவுக்கு கடந்த ஒரு வருஷத்தில் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க.
திக்கு முக்கலா அளவுக்கு உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட இப்போ உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழலும் ஆயிட்டீங்க. அப்போ இங்கே எல்லாமே எந்த லெவலுக்கும் திறமையுடன் டேலண்டோட அட்வான்டேஜாக யோசித்த சிந்தனையோட இருந்தும் உங்கள் முயற்சிகளில் நீங்கள் வெற்றி அடையாததற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி போய் ஆறில் மறைந்தது ஒரு பெரும் பாதிப்பு. அப்போ இந்த மே மாதம் பதினஞ்சாம் தேதி gurupeyarchi ஆகிடுவார். gurupeyarchiயாக ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு ஹை பொசிஷன் டாப் கேட்டகரியில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. இங்கே இருக்கக்கூடிய டைரெக்டாக உங்களுக்கு ராசியில் விடுது. அப்போ பாருங்கள், அந்த நேரத்தில் பார்வை உங்களுக்கு கோடி நன்மைகள் அளிக்கும். அந்த குரு பார்வையினால் தொழில் ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய அருமையான ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல குரோத் கிடைக்கிற அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் அந்த இடத்துல கிடைக்க போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா, உங்களுடைய வேலையில் ஒரு நல்ல ஆக்டிவேட் ஆவீங்க. உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க பார்வை உங்கள் மேலே விழுது, கொடுக்கிற நிலைகள் உண்டாகும். மன உளைச்சல் அடைஞ்சு இனம் புரியாத பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானீங்களோ அந்த அளவுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் இதுக்கு மேலே நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். ப்ரமோஷனுக்குரிய வழிகள் உங்களுக்கு பிறக்கும். சிலருக்கு சடனாக கிளிக் ஆனாலும் சிலருக்கு எல்லாம் இல்லை. ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு நினைக்காதீங்க, உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய சம்பள ஊதிய உயர்வு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக ஒரு சில பேருக்கு முயற்சிகள் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் மூன்றாம் பாவத்திலையும் குரு பார்வை விழுது. அப்போ உங்களுக்கு எந்த வேலையும் உங்கள் முயற்சியோட முழு முயற்சியோட இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டிங்க. ச சகாயங்கள் கிடைக்கும், நிறைய சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அதுலேயும் குடும்ப ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் பெற்ற பிள்ளைகள், கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே உங்களுக்கு மன உளைச்சலை குறிக்கக்கூடிய நிலையில் கடந்த க காலகட்டங்கள் இருந்தது. வரக்கூடிய தருணங்களில் வரக்கூடிய வாய்ப்புகளும் பிரச்சனைகளை சரி செய்து அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. சில டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் பேச்சுவார்த்தையினுடைய ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பு பிறக்க போகுது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் எடுத்து என்ன ரிஸ்க் எடுத்தாலும் திருமணம் கைகூடலை, என்னன்னே தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதற்குரிய வழிகளும் அதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம், கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதுலேயும் உங்களுக்கு உங்களுடைய தொழில் வேலை ரீதியில் புது முயற்சிகள் கைகூடி வரும். வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய சில முக்கிய சில பிரச்சனைகள் நல்லா தான் வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே அப்படியே புரட்டி போட்ட மாதிரி இருக்குது. இதை விட்டு எப்படி வெளியில் வர போகிறேன், என்னுடைய பிரச்சனையை எப்படி சரி பண்ண போகிறேன், நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாயிட்டு போகுது, முடியுமா நினச்ச உங்களுக்கு ஒரு ஹைலைட்டே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் ராகு ப்ளஸ் ஒன்பதாம் பாகத்தில் கேது. அப்போது அந்த ராகு கேதுக்கள் என்ன செய்யும்னா, அந்த ராகு மூன்றாம் பாவத்துக்கு வந்துட்டாலே பவர்ஃபுல்லான மைண்ட் செட்டு கொடுத்துருவாரு. போல்ட்டாக இறங்கி முயற்சி எதையும் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஸ்பீடு உங்களுடைய வேகத்தை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். பெரிய லெவலில் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை பொறுத்த வரையிலும் இந்த சான்ஸு மிஸ் பண்ணாமல் இறங்கி ச போது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா dhanusu rasi அன்பர்களுக்கு பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய முடிவுகள் உங்களுக்கு வார்த்தைகளை மீறி அவங்க சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலையை சந்திச்சிருப்பீங்க. இதை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியாத ஒரு நிலைகள் எல்லாம் சூழ்ந்து இருந்திருக்கும். மீண்டும் உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய கொண்டு வந்துடுவீங்க. மேற்கொண்டு உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடியது வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் ஆரோக்கிய பாதிப்புகள் சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கு அதாவது உங்களுடைய இருதயத்திற்கு கீழே அடிமயர் அடிவயர் வரைக்குமே பிரச்சனைகள் கொடுத்திருக்கும். இதில் குறிப்பாக பேக் பெயின் இதெல்லாம் இருக்கும். பாதிப்புகள், கழுத்து சார்ந்த பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. பெண்களுக்கு இடுப்பு ப்ளஸ் முட்டு கொ வலி கொண்ட கால், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். சிலருக்கு பாத எரிச்சல் தாங்க முடியாத அளவுக்கு, தூங்க முடியாத அளவுக்கு இருக்கும். குடைச்சல்கள் இருக்கும். நைட் ஆனால் குடைச்சல், தூங்க முடியலைங்க என்ற அளவுக்கெல்லாம் சில பேருக்கு இருந்திருக்கும். இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு அழகான ஒரு தீர்வுகள் கிடைக்கும். ஒரு தருணமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அதற்குரிய சில வழிகள் பிறக்கும். அந்த வழிகள் அதற்குரிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் கவலை வேண்டாம். எதுலேயுமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வருடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கர கிரக பெயர்ச்சி ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. எப்போவுமே நம்முடைய லக்னாதிபதியை நம்முடைய ராசியினுடைய அதிபதியாக மட்டும் ஆறு பன்னெண்டில் மறைஞ்சிடக்கூடாது. மறைந்தாலே அது உங்களுக்கு பெரும் நெகட்டிவாக மாறிடும். அதனால் அந்த குரு பகவானே உங்களுக்கு ஏழாம் நிற்கிறது மட்டும் இல்லாமல் அவர் பார்வையை உங்களுக்கு விழுறது பெரும் பாக்கியம். அதனால் முயற்சிகளை ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். பெரிய லெவல் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய காலகட்டங்களாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாத உங்களுடைய வாழ்க்கையில் புது புது முயற்சிகள் எல்லாத்துக்குமே கை கொடுக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி சரி செய்யக்கூடிய காலமாக முயற்சி எடுத்தீங்கன்னா அதற்கு வழிகள் பிறக்கும். குறிப்பாக சிலர் எல்லாமே பார்த்திங்கன்னா வீடு வாங்குறதுன்னு உண்டான முயற்சிகள் எல்லாம் கை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகிடும். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய காலகட்டங்களாக இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் புத்திர பாக்கியம் இல்லாமல் ரொம்ப தடைப்பட்டு ரொம்ப நாளாக சிரமத்தில் இருக்கிற நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு உண்டான தெய்வ அனுகிரகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வழிபாடுகள் இந்த காலகட்டத்தில் எடுத்து செய்யுங்க. அதே போல் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து உங்களுக்குரிய இஷ்ட தெய்வத்துக்குரிய பூஜைகள் செய்யுங்க. அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. இந்த ஒரு காலகட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றி பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.